மக்களுடன் மனதின் குரல் பொதிகை தமிழ் தொலைக்காட்சியில் 125வது மாதத்தை எட்டி சரித்திர சாதனை படைக்கும் பிரதமர் மோடியின் மன் கி பாத் நிகழ்ச்சி. நாட்டு மக்களுடன் உரையாடும் மோடிஜி. நமோ ஆப் மற்றும் சாரல் ஆப் மூலம் பிரதமரோடு பேசி மகிழும் அரிய வாய்ப்பை பெற்றிடுவீர். வி ரமேஷ், வழக்கறிஞர், மாவட்ட பொதுச் செயலாளர், மத்திய சென்னை மேற்கு மாவட்ட பாஜக.
என்ன விஷயம்னா, நான் இந்த ஆர்டிகல் பார்த்தேன். நான். அதாவது தொடரும் தூய்மை பணியாளர் துயரம் சொல்லி நம்ம ஆல்ரெடி ஒரு போராட்டங்களை பார்த்தோம். இந்த மாதிரி அருந்து விழக்கூடிய சம்பவங்கள்ன்றது வந்து ஒரு இயற்கை பேரிடரால் ஏற்பட்டுருச்சுன்ற மாதிரி எடுத்துக்க முடியாதா சார்?
இல்லை, இது அருந்து விழலை,
ஏன் நீங்கள் இதை வந்து இதுக்குள்ளே ஏதாவது ஊழல் இருக்குது, இல்லை அரசியல் இருக்குன்ற மாதிரி பார்க்கணுமா? அந்த தேவை இருக்கா?
அது மேலேருந்து அருந்து தொங்குற ஒயர்லாம் கிடையாது. அது தரை மேல் போகக்கூடிய இபி கேபிள். ஈவன் இந்த ஒயருக்குமே கூட 19ஆம் தேதி அங்க இருக்கக்கூடிய ஒரு நபர் புகார் கொடுத்திருக்கிறார். கொடுத்தும் அதன் மேல நடவடிக்கை எடுக்கப்படலை. ஏற்கனவே எழில் நகர்ல ஷாக் அடிச்சிருக்கிறது, ஒரு மாடு ஷாக் அடிச்சு இறந்து போச்சு. அதற்கு பிறகு அங்க இருக்கக்கூடிய நபர் அவருக்கு ஷாக் அடிச்சு அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினார். ஆனால் இதை சரி செய்வதற்கான வழிவகைகளை ஒரு வீட்டிலேருந்து கேபி கேபிள் வருதுன்னா கிரவுண்டுக்கு அடியில புதைக்கணும். அதை ஈபி செய்யாம சாலை மேலேயே போட்டு போறாங்க. மின்சார வாரிய அதிகாரிகள் தான் இதற்கு பொறுப்பு. இது ஒரு அவர்கள் செய்த தவறு அப்படிங்கிறத நம்ம எதுவும்
ஆனால் அந்த மாதிரி பொறுப்பேற்றுக்கிட்டதா எந்த செய்தியும் நம்மளால் பார்க்க முடியல இது வரைக்கும்.
பொறுப்பெடுத்துக்கல. இன்ஃபேக்ட் பொறுப்புடைமையை எந்த விதமான அக்கௌண்டபிலிட்டியும் ஃபிக்ஸ் பண்ணல. அதுவே ஒரு மிகப்பெரிய தவறு. இந்த இடம் கம்ப்ளைண்ட் பண்ணோம், அந்த ஒரு இடத்த மட்டும் வந்து 10 பேர் வந்து சரி பண்ணிட்டு போயிட்டாங்க. மிச்ச இடங்கள் எல்லாம் விட்டுட்டு போயிட்டாங்க. மிச்ச இடங்கள்லாம்
ஒரு ஒரு இடத்துல நம்ம ஃபோன் பண்ணிகிட்டே இருக்கணும் சார்.
அப்போ நீங்க என்ன பார்க்கணும், உங்களுடைய கண்ணகி நகர் என்பதால் இதுல கூடுதல் அலட்சியம் இருக்கிறது அப்படிங்கிறத நான்
என்ன தேவை இருக்குது அரசுக்கு? அந்த அலட்சியம் மின்சாரத்துறைக்கோ அரசுக்கோ என்ன தேவை இருக்கு?
அவர்கள் என்ன பார்க்குறாங்கன்னா, அந்த ஏழ்மையில இருக்கக்கூடியவர்களுக்கு நாங்கள் இப்படித்தான், நீங்க இபி கேபிள் ஓப்பனா இருக்கு அப்படின்னு போட்டா அவங்க ஏஐல அதை வந்து சரி செய்த மாதிரி சும்மா கணக்கு மட்டும் காமிச்சு ஏஐல அந்த போட்டோவை எடிட் பண்ணிட்டு தீர்த்தாச்சுன்னு சொல்லி போட்டுட்டாங்க. இப்போ முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களையும் அமைச்சர் சிவசங்கரன் அவர்களையும் தான் நம்ம கேள்விக்கு உள்ளாக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. இந்த மாதிரி விஷயங்கள்
இல்லை, எல்லாத்துக்குமே நீங்கள் முதல்வரையோ நீங்கள் அமைச்சரை கேள்வி கேட்கலாமான்ற ஒரு கேள்வியை தொடர்ச்சியாக சமூக வலைதளங்களை வச்சுக்கிட்டே இருக்காங்க அவங்க ஆளும் தரப்பினர்லாம். இப்போ அந்த கேள்வி நியாயமான கேள்வி அது
இல்லை. எப்படி இன்ஃபேக்ட் அவங்கள கேட்காம வேற யாரை கேட்க முடியும்? நீ ஃபியூச்சர்ல நடக்காம இருக்கிறதுக்கு அரசாங்கம் என்ன பண்ண போகுது அப்படிங்கிறது நமக்கு கண்கூடாக தெரியவில்லை. ரெக்ரூட்மெண்ட் அது ஃபுல்லா பண்ணிடுவாங்களா அப்படின்னா அதுவும் எந்த ப்ராமிஸும் கிடையாது. இப்போ என்னதான் நடக்கும்?
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. 10th 12th diploma degree படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், ESI, PF insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 முதல் 30,000 வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
I Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் அறப்போர் இயக்கத்தை சார்ந்த தோழர் ஜெயராமன் அவர்கள். முக்கியமான ஒரு நிகழ்வு குறித்து நம்ம பேச இருக்கிறோம். அதற்கு முன்பாக 10 ஆண்டுகளை நிறைவு செய்து 11வது ஆண்டுல அடியெடுத்து வைக்கக்கூடிய அறப்போர் இயக்கத்தினுடைய அறப்போர் தொடர்ச்சியா இன்னும் நடக்கணும் அப்படிங்கிற உங்கள் வாழ்த்துக்களையும் நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம் தோழர்.
நன்றி.
வணக்கம். என்ன விஷயம்னா, நான் இந்த ஆர்டிகல் பார்த்தேன். அதாவது தொடரும் தூய்மை பணியாளர் துயரம் சொல்லி நம்ம ஆல்ரெடி ஒரு போராட்டங்களை பார்த்தோம். மின்கசிவால உயிர் பலி அப்படிங்கிற ஒரு செய்தி வந்து உள்ளபடியே பலரையும் வந்து வேதனைக்குள்ளாக்குச்சு. ஏன்னா எப்போ மழை பெஞ்சாலும் ஏதோ ரெண்டு உயிர் இந்த மாதிரி விஷயங்களை வாங்கிட்டு போயிடுதுங்கிற மாதிரி. கண்ணகி நகரில் வரலட்சுமி அப்படிங்கிற 30 வயதுடைய பெண், இது ஒரு இயற்கையான விபத்து தானே, இது ஏன் நீங்கள் இதை வந்து இதுக்குள்ளே ஏதாவது ஊழல் இருக்குது இல்லை அரசியல் இருக்குன்ற மாதிரி பார்க்கணுமா? அந்த தேவை இருக்கா?
இல்லை, இதோடைய அடிப்படை உண்மை என்ன அப்படிங்கிறத நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா, இப்போ வரலட்சுமி அவர்கள் காலையில் 4:45க்கு அவங்க வேலைக்கு கிளம்புறாங்க. அவங்க போகும்பொழுது மழை பெஞ்சதுன்னா அந்த இடத்துல தண்ணீர் இருக்கிறதுங்கிறது மேபி இயற்கையாக இருக்கலாம். அது தண்ணீர் கிளியர் ஆகிறதுக்கு சில மணி நேரங்கள் கூட ஆகலாம். ஆனால் அதில் மின்சாரம் பாயுது அப்படிங்கிறது அது இயற்கையானது கிடையாது, அது செயற்கையான ஒன்று, ஒரு அரசின் தவறுனால. ஏன்னா அந்த ஒயர் சில ஊடகங்கள்லாம் கூட நான் பார்த்தேன், மேலேந்து அருந்து தொங்கிய ஒயருன்னெலாம் தவறாக ரிப்போர்ட் பண்ணியிருந்தாங்க. அது மேலேந்து அருந்து தொங்குற ஒயர்லாம் கிடையாது, அது தரை மேல் போகக்கூடிய இபி கேபிள். தரை மேல இபி கேபிள் போகக்கூடாது, இதுதான் சட்ட விதி. அது தரைக்கு கீழே போகலாம், இல்லை ஓவர் ஹெட் லைன்ல போகலாம். இது இரண்டு வழிகளில் தான் போக முடியும். ஆனால் தரைக்கு மேலேயே அந்த இபி கேபிளை போட்டு அதை இன்சுலேஷன் டேப் வச்சு சுத்தி, இது சர்வ சாதாரணமாக கண்ணகி நகர்ல, பெரும்பாக்கத்துல, இது போன்ற பகுதிகளில் மின்சார வாரியத்துடைய ஒரு அலட்சியத்தினால நடக்கக்கூடிய செயல்கள், அவர்களுடைய வேலை, அதாவது டெரிலிக்ஷன் ஆஃப் டியூட்டின்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில், வேலை சரியாக செய்யாததால் ஏற்படக்கூடிய விபத்துன்னு கூட சொல்லக்கூடாது, நெக்லிஜென்ஸ்க்கான, அதாவது அந்த அலட்சியத்தினால் ஏற்படக்கூடிய உயிரிழப்பு. அப்போ அந்த உயிரிழப்பு அப்படிங்கிறதுக்கு நேரடியான பொறுப்பு அப்படிங்கிறது மின்சார வாரியத்துக்கு இதில் இருக்கு, அரசுக்கு இருக்கு. அதனுடைய அமைச்சர் யாராக இருக்கிறாங்களோ அது வெறும் கீழ்மட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு அதிகாரி மட்டும் கிடையாது. தொடர்ந்து கடந்த பல மாதங்களாக எழில் நகர், கண்ணகி நகர், பெரும்பாக்கம் இது போன்ற பகுதிகளில் இருக்கக்கூடிய அடிப்படை பிரச்சனைகள் குறித்து அரசாங்கத்துக்கு தொடர்ந்து புகார் கொடுத்துட்டு இருக்கிறோம். அதுல ஒரு புகார் இபி கேபிளை பற்றி தொடர்ந்து கொடுத்துட்டு இருக்கிறோம். எழில் நகர்ல நீங்க போனீங்கன்னா ஒவ்வொரு பில்டிங்குள்ளையும், அந்த கண்ணகி நகர், எழில் நகர் பகுதிகளில் நீங்க ஒவ்வொரு பில்டிங்குள்ள போய் பாருங்க, அந்த இபி பாக்ஸ் வந்து எந்த அளவுக்கு அபாயகரமாக இருக்கு அப்படிங்கிறது. இப்போ எப்படி வரலட்சுமி இறந்தாங்களோ அதே போல ஒரு லைவ் ஒயர் பெரும்பாக்கத்துல நாங்க புகார் கொடுத்து அதை சரி செய்ய வைத்தோம், ஃபாலோ பண்ணோம். ஈவன் இந்த ஒயருக்குமே கூட 19ஆம் தேதி அங்க இருக்கக்கூடிய ஒரு நபர் புகார் கொடுத்திருக்கிறார், கொடுத்தும் அதன் மேல நடவடிக்கை எடுக்கப்படலை.
அலட்சியம் அப்படின்ற மாதிரி புரிஞ்சுக்கிறதா இல்லை அதை தாண்டி?
அலட்சியத்தை தாண்டி இது வந்து உங்களுக்கு வந்து அந்த அலட்சியம் எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்னா, ஏழ்மை நிலையில இருக்கக்கூடிய மக்கள் இவர்கள் இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு அரசாங்கம் செலுத்தக்கூடிய கவனம் மிக மிக குறைவாக இருக்கு. அதனாலதான் இது ஒரு மிகப்பெரிய சமூக அநீதியாக பார்க்கணும். இது வெறும் அலட்சியத்தோடு நம்ம நிறுத்திட முடியாது. அலட்சியம்ங்கிறது எல்லா இடங்கள்லையும் நடக்கக்கூடிய ஒன்றாக இருக்கும். ஆனால் நீங்க இன்னைக்கு மற்ற இடங்கள்லாம் புகார் கொடுத்தாங்கன்னா அரசாங்கம் வந்து செய்வதற்கும், கண்ணகி நகர், எழில்நகர், பெரும்பாக்கம் பகுதிகளில் நீங்க புகார் கொடுத்தீங்கன்னா வந்து செய்வதற்கும் ஒரு மிகப்பெரிய வித்தியாசம் இருக்கிறது. அந்த இடத்துல எவ்வளவு முறை புகார் கொடுத்தாலும், மக்கள் புகார் கொடுத்தாலும் அவங்க வந்து நடவடிக்கை எடுக்கிறது இல்லை அப்படின்னும் போது அதுல ஒரு சமூக அநீதி மிகப்பெரிய அளவில் இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்த்தாக வேண்டிய அவசியம் இருக்கிறது. அங்க இருக்கிற ஏஇ என்ன சொல்றாரு, எங்களுக்கு போதுமான நிதி இல்லை, உபகரணங்கள் இல்லை, அது இதுன்னு அது இல்லாம சொல்றாங்க லோக்கல்ல அங்க இருக்கக்கூடிய மக்கள் கேட்டாங்கன்னா. அப்போ நீங்கள் சிட்டியில இருக்கக்கூடிய எல்லா பகுதிகளிலிருந்தும் மக்களை கொண்டு போய் ஒரு இடத்துல குவித்து விட்டு அவ்வளவு ஆயிரக்கணக்கான மக்கள் வசிக்கக்கூடிய அந்த இடத்துல அதற்கு தேவையான ஒரு நான் நிதி ஒதுக்க மாட்டேன், அதற்கு தேவையான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் நான் வந்து செய்து கொடுக்க மாட்டேன். இன்ஃபேக்ட் இப்பொழுது இவங்க இறந்திருக்கக்கூடியது என்ன, 11வது தெரு, அதற்கு அடுத்த தெரு 12வது தெரு. நான் வரலட்சுமி அவங்களுடைய இதுக்கு உடலுக்கு அஞ்சலி செலுத்தி விட்டு அதற்கு அடுத்த தெரு போறேன். அடுத்த தெருவில் எங்கிட்ட வந்து காமிக்கிறாங்க எப்படி வந்து கேபிள் வந்து ரோடு மேல போகுது அப்படின்னு. அடுத்த தெருவில் 12வது தெருவில் இருக்கு. 12வது தெருவில் அவங்க அங்க இருக்கக்கூடிய நபர் சொல்றாரு, இபி கேபிள் அவங்க எலக்ட்ரிசிட்டி போர்டு தான் வாங்கி கொடுக்கணும். ஆனால் அவர் 3500 5000 ரூபா செலவு, 3500 ரூபா கேபிளுக்கும் வெளி இதுக்கு 1500 ரூபா மொத்தம் 5000 ரூபா செலவு பண்ணி ஃபோன் பண்ணி இபி கேபிள்காரங்க வரமாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவ்வளவு பிரச்சனைகள் அங்கு நிலவுகிறது. அப்போ உள்ளுக்குள்ள இருக்கிறது ஏற்கனவே எழில் நகர்ல ஷாக் அடிச்சிருக்கிறது, ஒரு மாடு ஷாக் அடிச்சு இறந்து போச்சு. அதற்கு பிறகு அங்க இருக்கக்கூடிய நபர் அவருக்கு ஷாக் அடிச்சு அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினார். இது எழில் நகர்ல நடந்தது. இதற்கு நம்ம புகார் கொடுத்திருக்கிறோம். ஆனால் இதை சரி செய்வதற்கான வழிவகைகளை இன்று வரை அரசாங்கம் ஏற்படுத்துவதில்லை. இதனாலதான் இந்த ஒரு உயிர் போயிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும்.
இல்லை, தொடர்ச்சியாக வந்து ஈஞ்சம்பாக்கத்தில் வந்து சாமுவேல் அப்படிங்கிற ஒரு நபர் இந்த பத்திரிகையில் குறிப்பிட்ட மாதிரி, அதே போல் செம்பாக்கத்தில் அஸ்வின், திருவெட்டூரில் நௌஃபல்னு ஒரு தம்பி, சின்ன ஒரு இளைஞர் ஒருத்தர், அரும்பாக்கத்தில் 3வது படிக்கிற பையன் ஒருத்தர், அவர் வந்து ஒரு இளைஞர் காப்பாற்றிட்டார். இந்த மாதிரி அருந்து விழக்கூடிய சம்பவங்கள்ன்றது வந்து ஒரு இயற்கை பேரிடரால் ஏற்பட்டுருச்சுன்ற மாதிரி எடுத்துக்க முடியாது அதை.
இல்லை, இது அருந்து விழலை. நான் மீண்டும் அதான் சொல்றேன்,
இல்லை, அந்த லாஸ்ட்டாக அந்த தம்பி, இந்த சின்ன பையன் தேர்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிற பையன் கூட அந்த அருந்து கம்பியில தான் காலை வச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன். அப்படிதான் அந்த சிசிடிவி காட்சியில் இருந்திருக்கும்.
இருக்கலாம். நீங்க சொல்ற அந்த தம்பியோடைய சுச்சுவேஷன் என்ன நடந்ததுன்னு எனக்கு தெரியாது. பட் இவங்க வரலட்சுமி இன்சிடென்ட்ல அருந்து விழுந்த ஒயர் கிடையாது. அது சாலை மேல் போகக்கூடிய இபி கேபிள். நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஒரு வீட்டுலேருந்து இபி கேபிள் வருதுன்னா கிரவுண்டுக்கு அடியில் புதைக்கணும். அதை இபி செய்யாம சாலை மேலேயே போட்டு போறாங்க. அது ஏதாவது பிரச்சனைனா வெறும் இன்சுலேஷன் டேப்பை சுத்தி வைக்கிறாங்க. இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கு. அங்க இபி பாக்ஸ் இருக்குன்னா இபி பாக்ஸ் வந்து ரொம்ப கீழே இருக்கும். இதனால ஏற்படக்கூடிய இபி பாக்ஸ் வந்து மேலே வைக்கணும், கொஞ்சம் மேலே தூக்கி வைக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. அதுலேருந்து அந்த ஒயர் வருது பார்த்தீங்களா, அந்த ஒயர் நேரடியாக அங்கேயே கிரவுண்டுக்குள்ள போயிடணும். அது வந்து சாலை மேலே அப்படி வரக்கூடாது. இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்கு. ஆனால் இதெல்லாம் அப்பட்டமாக அவர்கள் விதியை மீறி செய்யக்கூடாது. இந்த வரலட்சுமி விஷயத்துல அது எங்கேருந்தோ அருந்து விழுந்தது அல்ல, இவர்களுடைய அலட்சியத்தினால இவங்க சாலை மேலேயே போடக்கூடிய கேபிள்னால ஏற்படக்கூடியது. அப்ப இதற்கு வந்து நேரடியாக மின்சார வாரிய அதிகாரிகள் தான் இதற்கு பொறுப்பு. இது ஒரு அவர்கள் செய்த தவறு அப்படிங்கிறத நம்மளுடைய
ஆனால் அந்த மாதிரி பொறுப்பேற்றுக்கிட்டதா எந்த செய்தியும் நம்மளால் பார்க்க முடியல இப்போ வரைக்குமே.
பொறுப்பெடுத்துக்கல. இன்ஃபேக்ட் பொறுப்புடைமை எந்த விதமான அக்கௌண்டபிலிட்டியும் ஃபிக்ஸ் பண்ணல. அதுவே ஒரு மிகப்பெரிய தவறு. நீங்க வந்து இந்த மாதிரி இவ்வளவு பெரிய ஒரு உயிரிழப்பு ஏற்பட்டும் கூட ஒரு அதிகாரி சஸ்பெண்ட் செய்யப்படலை, நம்ம கேள்விப்படலை. அப்ப யாருக்குமே இந்த அக்கௌண்டபிலிட்டி இல்லை அப்படின்னா மின்சார வாரியம் என்ன சொல்றாங்க? இன்னைக்கு வந்து இவ்வளவு அலட்சியத்தினால இப்போ இது வந்தோன்னு அவங்க சொல்லியிருக்கிற ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, நாங்கள் ஏதோ 100க்கும் மேற்பட்ட ஏதோ கேங்மேன்லாம் இறக்கி நாங்கள் பல இடங்கள்ல பார்க்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நான் இப்பொழுது இன்டர்வியூ பண்றது கொஞ்ச நேரம் முன்னாடி சிட்ல பக்கத்துல இருந்து ஃபோன் பண்றாங்க. நாங்கள் எல்லாம் இது பண்ணி கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிறோம், அந்த ஒரு இடம் எந்த இடம் கம்ப்ளைண்ட் பண்ணோமோ அந்த ஒரு இடத்த மட்டும் வந்து 10 பேர் வந்து சரி பண்ணிட்டு போயிட்டாங்க, மிச்ச இடங்கள் எல்லாம் விட்டுட்டு போயிட்டாங்க. மிச்ச இடங்கள்லாம்
ஒரு ஒரு இடத்துல நம்ம ஃபோன் பண்ணிகிட்டே இருக்கணும் அப்போ.
அப்போ நீங்க என்ன பார்க்கணும், உங்களுடைய பகுதியில ஒவ்வொரு ஏஇ இருக்கிறாருன்னா அவர் பகுதியில எதெல்லாம் ஓப்பனா இருக்கு அப்படிங்கிறத போய் பார்த்து சரி பண்ண வேண்டியது யாருடைய பொறுப்பு? அவருடைய பொறுப்பு தானே. அப்போ அதை நீங்க வந்து உறுதி செய்யணுமா இல்லையா? கண்ணகி நகர், எழில் நகர், பெரும்பாக்கம் போன்ற பகுதிகளில் பிரச்சனை என்னன்னா, ஒரு டென்சிட்டி ஆஃப் பாப்புலேஷன் சொல்லுவோம். ஒரு சிறிய இடத்தில் மிக அதிகப்படியான மக்கள் இருக்கிறாங்க. அப்போ அப்படி இருக்கக்கூடிய பகுதிகளில் நீங்க அதிகமான நிதியை செலவு செய்யணும், அதிகமான ஆட்கள் அங்கு போடப்படணும். ஆனால் அந்த மாதிரி எந்த ஒரு ரிசோர்ஸுமே நீங்க கொடுக்காம, இன்ஃபேக்ட் 100க்கும் மேற்பட்ட இந்த விபத்து நடந்து நிறைய பேரை நாங்கள் இறக்கி விட்டுருக்கிறோம்னு சொல்றாங்க. கண்ணகி நகர்லேருந்து எனக்கு ஃபோன் பண்ணி சொல்றாங்க, சார் இங்க ஒருத்தருமே வரலையே, எங்க இறக்கி விட்டுருக்கிறேன்றாங்க, எங்க சிட்டிக்குள்ள மிச்ச இடங்கள்ல பண்றாங்கன்னு தெரியல, ஆனால் கண்ணகி நகருக்குள்ள வந்து இங்க இந்த இடத்துல பண்ணல இன்னும் அப்படின்னு சொல்லி அங்கேருந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க தொடர்ந்து. ஸோ இங்க எங்க அந்த ரிசோர்சஸை அலோகேட் பண்றீங்க, எங்க அனுப்புறீங்க அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்.
இல்லை, இப்போ கண்ணகி நகருங்கிறதுனால இந்த அலட்சியமா, இல்லை வேற ஏதாவது இடமா இருந்துச்சுன்னா அலட்சியமாக இருக்க மாட்டாங்களா?
கண்ணகி நகர் என்பதால் இதுல கூடுதல் அலட்சியம் இருக்கிறது அப்படிங்கிறத நான் பார்க்குறேன்.
என்ன தேவை இருக்குது அரசுக்கு? அந்த அலட்சியம் மின்சாரத்துறைக்கோ அரசுக்கோ என்ன தேவை இருக்குது?
அவர்கள் என்ன பார்க்குறாங்கன்னா, அந்த ஏழ்மையில் இருக்கக்கூடியவர்களுக்கு நாங்கள் இப்படித்தான், நீங்கள் அந்த மக்களுடைய நிலையை புரிந்து கொள்ளணும். அங்கே நாங்கள் இப்போ போகிறோம்னா, இப்போ பெரும்பாக்கம் எடுத்துக்கோங்க, கேபி பார்க் எடுத்துக்கோங்க, இந்த மாதிரி பகுதிகளில் பெரிய பிரச்சனை என்னன்னா, வீட்டில் சவரை தொட்டாலே கீழே விழும் பூசு. பெரும்பாக்கம்ல பிளாக் 94 போனீங்கன்னா நீங்கள் படிக்கட்டு ஏற முடியாது, படிக்கட்டெல்லாம் உடஞ்சி கிடக்கு, படிக்கட்டெல்லாம் அவ்வளவு மோசமாக இருக்குது. நீங்கள் அவங்க பல இடங்கள்ல வந்து சாக்கடை வந்து வீட்டுக்குள்ளே வரும், கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்க முடியாது, சாக்கடை வீட்டுக்குள்ளே வருது. லிஃப்ட் போட்டிருக்கிறாங்க இப்போ பெரும்பாக்கம் மிச்ச இடங்கள்ல லிஃப்ட்டில் வந்து நீங்கள் வேலை செய்யாது பாதி நேரம், அது ஒரு பெரிய சிக்கல். தண்ணிங்கிறது எவ்வளோ ஒரு அடிப்படையான ஒரு பிரச்சனை. சுனாமி நகரில் கண்ணகி நகர், எழில் நகர், சுனாமி நகர் ஒன்றா இருக்கக்கூடிய பகுதி அந்த இடம் உங்களுக்கு தெரியும். சுனாமி நகர் பகுதியில் 2000 வீடுகள் அங்கே இருக்கு. அரசாங்கம் வந்து 10 லட்சம் லிட்டர் தண்ணீர் கொடுக்கறதா பேப்பர்ல சொல்றாங்க. நாங்கள் பலமுறை புகழ் அங்க இருக்கிற மக்கள் தொடர்ந்து சொல்வது என்னன்னா, 3 நாட்களுக்கு ஒரு முறை எங்களுக்கு 1 மணி நேரம் தண்ணீர் கிடைக்குது. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை இன்னைக்கு மோட்டர் 1 மணி நேரம் போட்டாங்கன்னா திங்கள் செவ்வாய் முடிஞ்சு புதன்கிழமை தான் திரும்ப மோட்டர் போடப்படும். 1 மணி நேரம் தான் மோட்டர் போடப்படும். அந்த 1 மணி நேரத்தில் நீங்கள் தண்ணீர் ஃபில் பண்ணி வச்சுக்கணும். அந்த 1 மணி நேரமும் எந்த 1 மணி நேரம் வரும்னு தெரியாது. ஆனால் வீட்டில் யாராவது ஒருத்தர் இருக்கணும். இப்போ 2 வீடுக்கு சேர்ந்து ஒரு 500 லிட்டர் டேங்க். அப்போ அவங்க வந்து 2 லிட்டர் 2 வீடுக்கு சேர்ந்து 500 லிட்டர் டேங்க்னா அந்த ஒரு மணி நேரம் தண்ணீர் வரும்போது பிடிச்சிக்கு அந்த 250 250 லிட்டர் தான் ஒரு வீட்டுக்கு 3 நாள் சேர்த்தே. ஆனால் அரசாங்கம் என்ன சொல்றாங்கன்னா 2,02,000 வீடுகளுக்கு ஒவ்வொரு நாளும் நாங்கள் 10 லட்சம் லிட்டர் தண்ணீர் கொடுக்குறோன்றாங்க. அப்படின்னா ஒரு வீட்டுக்கு 500 லிட்டர் தண்ணீர் கொடுக்குறோன்றாங்க. டெய்லி 500 லிட்டர் ஒரு வீட்டுக்கு கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னா அரசாங்கத்துடைய இந்த கிளைமுக்கு அர்த்தம் என்னன்னா 2 வீட்டுக்கு சேர்த்து ஒரு 500 லிட்டர் டேங்க் தான் இருக்கு. அப்போ ஒரு நாளைக்கு 2 முறை நாங்கள் மோட்டர் போட்டு 500 500 லிட்டர் 1000 லிட்டர் கொடுத்தாங்கன்னா தான் 2 வீடு சேர்த்து ஒரு வீட்டுக்கு 500 லிட்டர் வரும். நல்லா புரிஞ்சுக்கோ. அப்போ ஒரு நாளைக்கு 2 முறை நீங்க மோட்டர் போடுறீங்கன்னா நீங்க, நான் இல்லை, நீங்க போய் அந்த மக்கள் கிட்ட கேளுங்க. நாங்க இதற்கு புகார் கொடுக்குறோம், இந்த மாதிரி ஒரு மோசமான நிலை இருக்கு, நீங்க 3 நாளைக்கு ஒரு முறை தான் தண்ணீர் கொடுத்தீங்கன்னா 3 நாளைக்கு ஒரு முறை அவங்களுக்கு 2 வீடுக்கு சேர்த்து 500 லிட்டர்னா ஒரு வீடுக்கு 250 லிட்டர் தான் வருது. அப்போ ஒரு நாளைக்கு ஒரு வீட்டுக்கு 80 லிட்டர் தண்ணி தான் வருது. நீங்க சொல்ற 500 லிட்டர் தண்ணி வரவே இல்லை. ஸோ 10 லட்சம் லிட்டர் கொடுக்குறேன்றீங்க, அங்க உண்மையிலேயே வரது 2 லட்சம் லிட்டர் தண்ணி தான் இருக்கு. இது 8 லட்சம் லிட்டர் எங்கன்னு கேட்கிறோம். இப்போ நாங்க அரசாங்கத்துக்கு இது பதில் புகார் அனுப்பினா அரசாங்கத்திலிருந்து பதில் வருது, நாங்கள் தினமும் 10 லட்சம் லிட்டர் தண்ணீர் கொடுக்கிறோம். அங்க 2000 வீடுகளில் கூட ஆட்கள்ல 1660 வீடுகளில் தான் ஆட்கள் இருக்கிறாங்க. 1660 வீடு கணக்கு பண்ணும்போது நாங்கள் 500 லிட்டருக்கு மேலேயே ஒவ்வொரு வீட்டுக்கும் தினமும் கொடுத்து கொண்டிருக்கிறோம் அப்படின்னு பச்சையா போய் சொல்றாங்க. அங்க இருக்கிற மக்கள்கிட்ட நாங்க திரும்ப போய் இதை காமிக்கிறோம். இதை காமிச்சு பாருங்க, இப்படி அரசாங்கம் சொல்லி இருக்கிறாங்க, இது உண்மையான. யார் சார் இப்படி சொல்றது? ஒரு நாளைக்கு 2 முறை மோட்டர் போடுற அளவுக்கு தண்ணி கொடுக்குறாங்கன்னு நீங்க பாருங்க, நீங்க பாருங்க, 3 நாளைக்கு ஒரு முறை தான் வருது. அவங்க டப்பா டப்பாவா புடிச்சு வச்சுக்கணும்.
இது கிணத்தை காணுங்கிற மாதிரி தண்ணியை காணும், அடுத்து கேஸ் தான் கொடுக்கணும் போல.
இவ்வளவு நீங்க அவங்களுடைய வாழ்க்கையே தண்ணீர் நான் வந்து எப்போ 1 மணி நேரம் வரும் நான் அதை பிடிச்சி வச்சுக்கணும், எப்போ நான் வந்து இந்த மாதிரி சாலைகள்ல இவ்வளோ பிரச்சனை, இபி ஒயர்லேருந்து பசங்க போய் இபி பாக்ஸ் கிட்ட போயிடக்கூடாது அப்படின்னு அதுக்கு பயப்படுற ஒரு விஷயம். இதையை தாண்டி அவங்க வந்து சாக்கடை வீட்டுக்குள்ளே வந்துருமாங்கிறது, சவரை தொடாமல் வாழணும். தண்ணீர் கண்ணகி நகரில் நீங்கள் போய் தண்ணீர் பிடிச்சி பாருங்க. முதல் தண்ணி வந்தால் முதல் ஒரு அரை மணி நேரம் 1 மணி நேரம் நீங்கள் அந்த தண்ணீரை பிடிச்சி குடிக்க முடியாது. இப்படி கலங்கலாக வரும் அந்த தண்ணி. 1 மணி நேரம் ஃபுல்லாக தண்ணியை நீங்கள் வெளியே விட்டதுக்கு பிறகுதான் நீங்கள் தண்ணீர் பிடிக்க ஆரம்பிக்கணும். ஏன் அந்த தண்ணீர் வந்து இவ்வளவு மோசமான குவாலிட்டியில் வருது அப்படின்னு கேட்டீங்கன்னா அதற்கு பதில் கிடையாது இன்று வரை. அப்போ இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில அந்த மக்கள் வாழ்ந்தாங்கன்னா அவங்க அடுத்தது பசங்களை எப்படி படிக்க வைப்பாங்க, என்ன பண்ணுவாங்க? அவங்களோட சிந்தனையெல்லாம் இன்றைய நாள் ஓட்டுவதே அவ்வளவு பெரிய சிக்கலாக இருக்கு. அப்போ இதற்கு நீங்க சமூக நீதி, சமூக நீதி, எங்க சமூக நீதி இருக்குன்னு நான் கேட்கிறேன். இந்த மக்களுக்கான அடிப்படை தேவைகளை ஒரு அரசு உறுதி செய்வது தானே ஒரு சமூக நீதியாக இருக்க முடியும். அப்ப அதற்கு கேள்வி கேட்டால் அங்க இருக்கிறவங்க யாராவது புகார் கொடுத்தாங்கன்னா அதுக்கு நீ இங்க தானே இருக்க, எதுக்கு புகார் கொடுக்குற அப்படின்னு ஒரு மிரட்டல். இன்னைக்கு நாங்க ஏன் இவ்வளவு புகார்கள் நாங்க கொடுக்க வேண்டியது இருக்குன்னா அங்க இருக்கிறவர்கள் மிரட்டப்படுகிறாங்க, லோக்கலா இருக்கிறாங்க. நாங்க என்ன சொல்லிருக்கோம், சின்ன விஷயம்னா இங்க கொடுங்கப்பா, பெரிய விஷயம்னா சரி இந்த மாதிரி மிரட்டுறாங்கன்னா நீ எங்கள்கிட்ட சொல்லு, நாங்க கொடுக்குறோம், வேற வழி. ஏன்னா இவங்க போய் அங்க லோக்கலா அந்த இன்ஸ்பெக்டர் லேருந்து ஆரம்பித்து கொஞ்ச நாள் முன்னாடி ஒரு அச்சுறுத்தலுக்கு உள்ளாக்கப்பட்டார். அப்போ இந்த மாதிரியான தொடர் விஷயங்கள் அங்கே நடந்துட்டு இருக்கு. அப்போ இதை தான் நம்ம அரசுக்கு சொல்கிறோம், நீங்கள் வந்து ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு அலட்சியம் இங்கே இருக்குது, மிகப்பெரிய அளவில் ஒரு சமூக அநீதி நடக்குது, நீங்கள் இதற்கு மிகப்பெரிய அளவில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். அது வெறும் வாயளவில் மா சுப்பிரமணியம் வராரு, இந்த தண்ணீர் பிரச்சனை வந்தோன்னா வந்துட்டு மீண்டும் 10 லட்சம் லிட்டர் நாங்கள் கொடுக்குறோம்னு சொல்லிட்டு போகிறாங்க அரசு. இது எப்படி நீ எடுத்துக்க முடியும்?
அதுக்கு இன்னும் நிரந்தர தீர்வுனே ஒன்று கிடைக்கல.
ஆமாம், தீர்வு கிடைக்கல மக்களுக்கு. வாயால் மட்டும் நாங்கள் சால்வ் பண்ணிட்டோம்னு சொல்லும்போதுனால அந்த தீர்வு கிடைச்சதுன்னு ஆயிருமா?
இல்லை, அந்த சால்வ் பண்ணணும்னு சொல்கிறது செய்தி ஊடகங்கள் வந்துடும், தீர்வு கிடைக்கலங்கிறது வரல, இதான் பிரச்சனையாக இருக்கு.
ஆமாம்,
இதில் சுண்ணாம்பு குளத்தூர் அப்படிங்கிற பகுதியில் ஒரு பிரச்சனை நடந்ததாகவும் அது AI வச்சு இந்த ஃபோட்டோலாம் போட்டதாகவும் மின்சார வாரியத்து மேலே ஒரு புகார்ன்ற மாதிரிலாம் இந்த பத்திரிக்கை குறிப்பிட்டாங்க. அது உண்மைதானே? அது
டெய்லி நாளிதழில் தான் வந்தது. இபி கேபிள் ஓப்பனாக இருக்குது அப்படின்னு போட்டால் அவங்க ஏஐல அதை வந்து சரி செய்த மாதிரி சும்மா கணக்கு மட்டும் காமிச்சு ஏஐல அந்த ஃபோட்டோவை எடிட் பண்ணிட்டு தீர்த்தாச்சுன்னு சொல்லி போட்டுட்டாங்க. அப்போ இந்த மாதிரி எல்லாம் நீங்கள் என்னன்னா அடிப்படையில் இந்த அதிகாரிகளுக்கு அவர்கள் உயிருடன் விளையாடுகிறார்கள் அப்படிங்கிறதே தெரியல. அவங்க அந்த புகாரை தீர்க்கிறது நான் தீர்க்கணும், ஏன்னா இவ்வளோ 48 மணி நேரத்துக்குள்ளே நான் அவங்க க்ளோஸ் பண்ணி ஆகணும். க்ளோஸ் பண்ணக்கூடாது, 48 மணி நேரத்துக்குள்ள அந்த பிரச்சனையை தீர்க்கணும். அதுதான் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய மேண்டேட். ஆனால் அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அதை க்ளோஸ் பண்ணிடுறாங்க. 48 மணி நேரத்துக்குள்ள அதை க்ளோஸ் பண்ணணும், அவ்வளோதான். ஏதோ ஒரு வழி ஃபோட்டோவை எடிட் பண்ணுறேன், இதை பண்ணுறேன், இல்லை வேற ஏதாவது ஒரு இடத்த நாங்கள் பட போகிறோம் பார்த்துருக்கோம், வேற ஏதாவது ஒரு இடத்த ஃபோட்டோ எடுத்து நாங்கள் செஞ்சுட்டோம். இந்த மாதிரி பல முறை சென்னை மாநகராட்சியுடைய அந்த நம்ம சென்னை ஆப்பில் இவர்கள் இந்த மாதிரிலாம் வேலைகள்லாம் செய்கிறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துருக்குறோம்.
இல்லை, இது இந்த மாதிரி விஷயங்கள் இப்போ நீங்கள் சொன்ன இந்த AI விஷயங்களா இருக்கட்டும், இல்லை தப்பான இடங்களை ஃபோட்டோ எடுத்து போடுறது, இதெல்லாம் புகாராக போயிருக்கா?
போயிருக்கு, பல முறை போயிருக்கு.
அது எந்த ரிசல்ட்டும் வரல.
அது அதற்கு அடுத்த மாதிரி எஸ்கலேட் ஆகி அவர்கள் மேல் நடவடிக்கை கூட இப்போ இது வந்திருக்கிறது கூட ஒரு டைம்ஸ் ஆஃப் இந்தியா பத்திரிகையில் வந்திருக்கு கூடிய செய்தி. ஆனால் அதுக்கு மேலே எந்த அதிகாரி மேலே என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க? வந்து இப்போ ஒரு 4-5 நாட்கள் ஒரு வாரம் கிட்ட ஆயிருக்கும். என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது? அப்போ எந்த விதமான அக்கௌண்டபிலிட்டி, அதுதான் சொல்றேன். இதில் வந்து பொறுப்புடைமை அப்படிங்கிறது அடிப்படையில் கீழளவுலையும் இல்லை, மேல்மட்டத்திலையும் இல்லை, யாருமே பொறுப்பெடுப்பதற்கு தயாராக இல்லை. இன்னொரு பக்கம் இதே மின்சார வாரியத்தில் நூற்றுக்கணக்கான கோடி ரூபாய்க்கு ஊழல் நடந்துட்டு இருக்கு. நம்மளே டிரான்ஸ்ஃபார்மர் ஊழல் எப்படி 400 கோடி ரூபாய்க்கு நடந்திருக்கு அப்படிங்கிறது பார்க்குறோம். அப்போ நீங்கள் 400 கோடி ரூபாய் ஒரு பக்கம் ஊழல் பண்ணீங்க, இந்த துறையில வந்து பணமே இல்லை பணமே இல்லைன்னு இன்னைக்கு சொல்றீங்கன்னா, இவ்வளவு ஊழல்கள் நடப்பதனால தான் இன்னைக்கு அது நஷ்டத்தில் இயங்குது. பணம் இல்லைன்னு சொல்றீங்க, ஒரு பக்கம் எங்க கரண்ட் பில்லையும் ஏத்துறீங்க, இன்னொரு பக்கம் அங்க உபகரணங்கள் அங்க மக்களுக்கு வந்து ஒரு சேஃப்டி ஆஸ்பெக்ட்ல எதுவுமே சேஃபா இல்லாத ஒரு சூழ்நிலையும் நம்ம பார்க்கக்கூடியது இருக்கு. அப்போ இது என்டையர் இந்த மின்சார வாரியம் அப்படிங்கிறது எப்படி அதை வந்து ஒரு ஓவர்ஹால், அதாவது கம்ப்ளீட்டாக அதை வந்து ரீவாம்ப் பண்ணக்கூடிய அளவில் ஒரு மிகப்பெரிய மாற்றம் அதில் தேவைப்படுது. அதற்கு வந்து தேவை வந்து ஒரு இன்னைக்கு வந்து சிவசங்கரன் வந்து என்ன பண்றாரு அப்படின்னு தெரியல. அவருக்கு வந்து 2-3 துறையில அமைச்சராக இருந்து எதாவது எப்படியாவது பண்ண முடியுமா? எனக்கு புரியல, எப்படி பண்ண முடியும்? இது என்ன அவர் என்ன செந்தில் பாலாஜி அவருக்கு அமைச்சராக இருந்தார், அவர் போனதுக்கப்புறம் என்ன டம்மி வேலையா பார்க்குறாரு? நான் கேட்குறேன், நான் நிஜமா எனக்கு தெரியல அவர் சிவசங்கரன் இப்போ என்ன பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு. மின்சார வாரியத்தில் ஏதாவது டெசிஷன் எடுக்கிறீங்களா? இப்போ இதுக்கெல்லாம் நீங்கள் தான் பொறுப்பு எடுக்கணும்ல. அப்போ நீங்க இவ்வளோ பெரிய 70,000 80,000 கோடி ரூபாய் செலவு இருக்கக்கூடிய ஒரு துறையை ஏற்கனவே ஒரு துறை பார்த்துக்கிட்டு இருக்கிற அமைச்சருக்கு நீங்க கூடுதலா கொடுக்குறீங்கன்னா இந்த துறை மேல என்ன அக்கறை வச்சிருக்கிறீங்க? இந்த துறையை சரி செய்யணுங்கிற எண்ணம் முதலமைச்சருக்கு இருக்கா இல்லையா? இதெல்லாம் நீங்க வந்து வெறும் இந்த ஒரு இறந்தவங்க பின்னாடி வெறும் அங்க லோக்கலா இருக்கக்கூடிய பிரச்சனையை மட்டும் பார்த்துட்டு விட்டுற முடியாது. அந்த லோக்கலா நடக்கக்கூடிய அந்த பிரச்சனைக்கு பின்பு அந்த மின்சார வாரியத்தில் நடக்கக்கூடிய மிகப்பெரிய ஊழல்கள் வரை இதெல்லாம் வந்து ஒரு முக்கியமான காரணமாக அமைகிறது. அப்போ இன்னைக்கு வந்து அந்த மின்சார ஒரு யூனியன் அவங்க ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்குறாங்க, ரெக்ரூட்மெண்ட்டே நடக்கல, நிறைய இடங்கள்ல ஆட்களே இல்லாத ஒரு சூழ்நிலை தேவைப்படுறாங்க.
60,000க்கும் மேற்பட்ட ஊழியர்கள் தேவைப்படுறாங்கன்ற மாதிரிலாம் சொல்லுங்க.
அப்போ நீங்க போதுமான ஊழியர்களையும் நீங்க வந்து வைக்கல, ரிட்டையர் ஆயிட்டு போயிட்டாங்கன்னா அப்படியே விட்டுற வேண்டியது. அப்போ ஒரு அதிகாரி பல இடங்களை ஒரு இடத்துக்கு பதில் 2 இடம் பார்க்கணும், இல்ல 4 இடம் பார்க்கணும்னா அவருடைய கவனம் எப்படி இருக்க முடியும் எல்லா இடங்கள்லையும்?
அதுவே பெரிய டிராபேக்காக இருக்கும்.
அதுவும் ஒரு பெரிய பிரச்சனை தானே. அப்போ ஒரு அரசு வந்து இந்த நிர்வகிப்பதில் ஒரு மிகப்பெரிய தவறு நடந்திருக்கிறது அப்படிங்கிறது தான் பார்க்கணும். அதோடைய ஒரு விளைவாக தான் இன்னைக்கு வரலட்சுமி அவர்கள் இறந்திருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்க முடியும். ஸோ அதனால இதற்கு பொறுப்பு அப்படின்னா நீங்க வந்து எப்பவுமே இந்த செயின் ஆஃப் கமாண்ட்ல ஹையஸ்ட் இடத்துல தான் வைக்கணும். நீங்க லோவஸ்ட் இடத்துல மட்டும் வச்சா பத்தாது. இப்போ முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களையும் அமைச்சர் சிவசங்கரன் அவர்களையும் தான் நம்ம கேள்விக்கு உள்ளாக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. இந்த மாதிரி விஷயங்கள் அப்படின்னு
இல்லை, எல்லாத்துக்குமே நீங்கள் முதல்வரையோ நீங்கள் அமைச்சரை கேள்வி கேட்கலாமான்ற ஒரு கேள்வியை தொடர்ச்சியாக சமூக வலைதளங்களை வச்சுக்கிட்டே இருக்காங்க அவங்க ஆளும் தரப்பினர்லாம். இப்போ அந்த கேள்வி நியாயமான கேள்வி அது
இல்லை. எப்படி இன்ஃபேக்ட் அவங்கள கேட்காம வேற யாரை கேட்க முடியும்? அவர்கள் தானே அந்த அந்த துறைக்கு பொறுப்பு. இப்போ அந்த துறைக்கு பொறுப்பு நான் என்ன கேட்கிறேன்னா, இப்போ சிவசங்கரன் அவர்கள் இதில் இந்த பிரச்சனை இந்த காரணத்தினால இந்த தவறு நடந்திருக்கிறது, இதற்கு இவர் பொறுப்பானார், அதனால் இவர் மேல் நாங்கள் இந்த நடவடிக்கை எடுத்திருக்கிறோம்னு ஒரு வாயை திறந்து ஒன்று சொல்லியிருக்கிறாரா நான் கேட்கிறேன்.
இப்போ போக்குவரத்து இப்போ ரோட்டை நோண்டிட்டாங்க, நோண்ட பிறகு அதை மூடிட்டு போன பிறகு பின்னாடி வந்து வேற ஒரு அமைப்பு வந்து ரோட்டை ஓப்பன் பண்ணுறாங்க அப்படின்னா, இல்லை இபி ஓப்பன் பண்ணுறாங்க, சம்திங் ஏதோ ஒரு அமைப்பு ஓப்பன் பண்ணுறாங்கன்னா பர்மிஷனே வாங்காம ஓப்பன் பண்ணுறது இவங்களுடைய மிஸ்டேக் தானே. சம்மந்தப்பட்ட அந்த போக்குவரத்து துறை கிட்டயோ இந்த சாலையை யார் பராமரிக்கிறாங்களோ அவங்கள்ட்ட பர்மிஷன் வாங்காமல் இன்னொரு துறை ஓப்பன் பண்ணுதுன்னா அது அவங்களுக்குள்ள இருக்கிற தப்பு தானே அது.
எதுவாக இருந்தாலும் அந்த அரசாங்கம் தான்.
இதனால நம்ம அமைச்சரையோ நம்ம வந்து முதல்வரையோ குற்றச்சாட்டு வைக்கணுமா என்ன?
இல்லை, எதுவாக இருந்தாலும் அரசாங்கம் தான். இப்போ இந்த விஷயத்துல அந்த மாதிரிலாம் எதுவும் நடக்கல. ஒருத்தர் மூடிட்டு இன்னொருத்தர் திறக்கிற வேலையெல்லாம் இங்க இல்லை. இங்க ரொம்ப தெளிவாக என்னன்னா, மின் கசிவு ஏற்படுவது எதனால் அப்படின்னா அந்த ஒயர் ரோட்டுக்கு மேலேயே போகிறதுனால நம்பர் 1. நம்பர் 2, அந்த மாதிரி ஒயர்ல ஏன் மின் கசிவு ஏற்படுதுன்னா, அந்த ஒயர்ல கசிவு ஏற்படக்கூடிய அளவுல அந்த பழுது இருக்கு. அந்த இடத்துலலாம் வெறும் டேப்பு போட்டு இதை போட்டு ஏதோ ஒட்டி வச்சிருக்கிறாங்க, பேட்ச் ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க.
பேட்ச் ஒர்க் மட்டும் பண்ணியிருக்காங்க.
இப்போ நீங்க இதை நீங்கள் பார்க்காமல் இது வந்து ஒரு அபத்தமான ஒரு வேலை, இது மின்சார வாரியத்தின் ஒரு அபத்தமான வேலை. அந்த வேலையினாலதான் இப்போ உயிரிழப்பு ஏற்படுது. அப்ப இந்த மாதிரி நடக்கக்கூடிய ஒன்றிற்கு மின்சார வாரியத்தில் பொறுப்பெடுக்க வேண்டும் யாராவது. மின்சார வாரியத்தில் போதுமான ஆட்கள் இல்லை, அதனாலதான் அந்த ஏஇனால போதுமான கவனம் செலுத்த முடியவில்லை அப்படின்னு மினிஸ்டரோட காரணமா இருந்தா, அப்ப அடுத்த கேள்வியே என்னன்னா, ஏன் போதுமான ஆட்கள் இல்லை, அதற்கு யார் பொறுப்பு? அதற்கு அமைச்சர் தானே பொறுப்பு. அப்போ போதுமான ஆட்கள் இருக்கிறார்கள், ஆனால் அந்த ஏஇயோட தப்பு இல்லை, அவங்க அதுக்கு மேலே இருக்கிற எக்ஸிகூட்டிவ் இன்ஜினியர் தப்புனா அவர் மேலே நடவடிக்கை எடுத்திருக்கணும். ஒன்று, அவங்க தப்பு இல்லை, போதுமான ஆட்களே இல்லை, அவங்களால போதுமான கவனம் செலுத்த முடியலன்னா மேலே இருக்கக்கூடிய அமைச்சருடைய தப்பு. ஏன் வந்து நீங்கள் ரெக்ரூட்மெண்ட் பண்ணல, ஏன் வந்து அப்போ செயலரை கேள்வி கேட்கணும், இது நம்ம பண்ணணும். பட் இவங்க யாரையுமே நீங்கள் கேள்வி கேட்க முடியாது, எந்த பொறுப்புடைமையும் நாங்கள் கொண்டு வர மாட்டோம்னு சொல்வது எந்த விதத்தில் நியாயம்? இந்த உயிரிழப்புக்கு என்ன நீதின்னு நான் கேட்கிறேன். இன்னொரு ஒரு உயிரிழப்பு நடக்காமல் இருக்கும் அப்படிங்கிறதுக்கான ஒரு உத்தரவாதமாவது இருக்கான்னு நான் கேட்கிறேன். அந்த உத்தரவாதத்திற்கான எந்த ஒரு வழிமுறையும் நம்ம கண்கூடாக பார்க்கலையே, அக்கௌண்டபிலிட்டி இல்லை. இனி ஃபியூச்சர்ல நடக்காம இருக்கிறதுக்கு அரசாங்கம் என்ன பண்ண போகுது அப்படிங்கிறது நமக்கு கண்கூடாக தெரியவில்லை. ரெக்ரூட்மெண்ட் அது ஃபுல்லா பண்ணிடுவாங்களா அப்படின்னா அதுவும் எந்த ப்ராமிஸும் கிடையாது. இப்போ என்னதான் நடக்கும்
ஸோ தீர்வு என்னன்றது தெரியாத மாதிரி தான் இருக்கு.
தெரியாத ஒரு நிலை. அதனாலதான் இது திரும்ப ரிப்பீட்டடா நடந்துட்டு இருக்கு. இந்த நேரத்தில் இது வந்து நடந்த உடனேயே நம்மளோட பார்வைக்கு வருகிறது. காலையில் 6:30 7 மணிக்கு அவர் ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, அந்த பகுதிகளிலேருந்து நடந்து கொஞ்சம் நேரத்தில் நாங்கள் உடனடியாக அதை எடுத்து நாங்கள் அந்த வீடியோ ஃபோட்டோவோட நம்ம மீடியாவுக்கு அனுப்பி இந்த மாதிரி 1 கோடி ரூபாய் அவர்களுக்கு காம்பன்சேஷன் கொடுக்க வேண்டும், இந்த மாதிரி அரசுடைய அலட்சியத்தினால உடனடியாக நம்ம பரப்பியதன் ஒரு விளைவு ஓரளவுக்கு இது எடுக்கப்பட்டது. ஆனால் நான் என்ன கேட்குறேன்னா, இந்த மாதிரி நீங்கள் சொல்கிற மாதிரி அங்கங்கே நிறைய இடங்கள் நடந்துட்டு இருக்கு. எல்லாமே நம்ம பார்வைக்கு வரது கிடையாது, இல்லை உங்கள் பார்வைக்கு வரது கிடையாது. ஏதோ ஒரு மீடியாவோட பார்வைக்கோ இல்லை ஏதோ ஒரு இயக்கத்துடைய பார்வைக்கு வரும்பொழுதுதான் அவர்கள் அதை அடுத்த லெவலுக்கு கொண்டு போக முடியக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. அப்போ இந்த மாதிரி நேரத்தில் இப்போ இது வரலட்சுமி அவர்களோட இறந்தது, அவங்களுடைய மகள் மகன் நம்ம பார்த்துருக்குறோம். கம்ப்ளீட்டாக அந்த ஃபேமிலியில் பிரெட் வின்னர் அவங்களா தான் இருந்திருக்கிறாங்க. அப்போ இன்னைக்கு ஒரு ஃபேமிலி அப்படியே சீர்குலைஞ்சிருக்கு. இந்த நேரத்தில் நம்ம அரசாங்கத்தில் கேட்கறது என்னன்னா, நீங்கள் இதற்கு இதை பாருங்க, இந்த நடந்திருக்கக்கூடிய இந்த சோகத்தை பாருங்க, இனி இந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடக்காமல் இருப்பதற்கு ஒரு தீவிரமான நடவடிக்கையை மேற்கொள்வதற்கு அந்த அந்த நம்பிக்கை மக்களுக்கு உண்டாகணும். இப்போ உங்களுக்கு உண்டாகணும், எனக்கு உண்டாக, அரசாங்கம் ஏதோ பண்ணுது அப்படிங்கிறதுக்கான ஒரு நம்பிக்கையாவது உண்டாகிறதுக்கு நீங்கள் ஏதாவது செய்கிறீங்களா அப்படிங்கிறத கேள்வி. வெறும் ஒரு 100 பேர் நாங்கள் இறக்கி விட்டுருக்கிறோம், செக் பண்ணிடுவோம் அப்படிங்கிறது சொல்யூஷன் கிடையாது. நீங்கள் அது சிஸ்டமேட்டிக்காக இன்னைக்கு அந்த மின்னகத்தில் புகார் கொடுத்துருக்கிறது கூட நீங்கள் ஆடியோ பார்த்துருப்பீங்க. இறந்து போன அந்த இடத்துல அதற்கு பிறகு ஃபோன் பண்ணி பேசியிருக்கிறாங்க, உங்கள் கம்ப்ளைண்ட் என்ன ஆச்சு, நிலுவையில் தான் இருக்கா, இன்னும் சால்வ் ஆச்சா இல்லையா அப்படின்னு கம்ப்ளைண்ட் பண்ணவருக்கு.
இது இன்னும் மக்களை கோவப்படுத்துகிற மாதிரிலாம் இருக்கும் அது.
அப்போ அந்த மாதிரி இருந்தால் அந்த அந்த இவங்களுக்கு எவ்வளோ கஷ்டமா இருக்கும். ஒரு புகாரும் கொடுத்து நாங்கள் ஆகஸ்ட் 19ஆம் தேதி கொடுத்த புகாருக்கு அவங்க அந்த ஒரு 2 நாள்ல நடவடிக்கை எடுத்திருந்தாங்கன்னா இந்த உயிர் போயிருக்காது. அரசாங்கத்துக்கு தெரியப்படுத்தியும் கூட நடவடிக்கை எடுக்கல அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும்.
அப்போ இதில் அரசு தான் இதுக்கு முழு முதல் காரணமும் பொறுப்பேற்கும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
சரிங்களா? பல்வேறு உறவுகளை பற்றியும் கேள்வியை முன் வச்சிருக்கீங்க. அந்த கேள்விகளோடு சேர்த்து இந்த கேள்வி நம்ம அரசின் முன்பாக வைப்போம். என்ன பதில் சொல்கிறாங்க பொறுத்து இருந்து பார்க்கலாம் தோழர். ரொம்ப நன்றி.
நன்றி.